வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு நவ தானியங்கள் பயிர் வகைகள் வச்சு ஒரு லட்டு செய்து காட்ட போகிறேன். இது சத்தான பொருள். சின்ன பிள்ளைங்களுக்கு, எல்லா பெரியவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி டெய்லி நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லது. அதை வச்சு நம்ம சுவையாகவும் சின்ன பிள்ளைங்க நல்லா சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிட்றதுக்கு தகுந்தாப்படியும் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். கம்பு ஒரு 1/4 கிலோ, கேப்பை ஒரு 1/4 கிலோ, வெள்ளைச்சோளம் ஒரு 1/4 கிலோ, வரகு அரிசி ஒரு 1/4 கிலோ, சாம அரிசி ஒரு 1/4 கிலோ, திணை அரிசி ஒரு 1/4 கிலோ, குதிரைவாலி ஒரு 1/4 கிலோ, சிவப்பு அரிசி ஒரு 1/4 கிலோ, கவுனி அரிசி ஒரு 1/4 கிலோ, கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ, பாசி பயிறு ஒரு 1/4 கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு 1/2 கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் 100 கிராம் முந்திரியும் 100 கிராம் பாதாம் பருப்பு சேர்த்து நெய் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். நான் சொன்ன பொருட்கள் இதான். அது கம்பு, கேப்பை, கவுனி அரிசி, சிவப்பரிசி, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, பாதாம் பருப்பு, பாசிப்பருப்பு, வரகு அரிசி, சாமரிசி, தினரிசி, குதிரைவாலி. இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நான் லைட்டாக கொஞ்சம் அனலில் வந்து வறுத்து கொஞ்சம் கரு விடாமல் வறுத்து எடுக்க போகிறேன். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ரைஸ் மில்லில் போய் அரைச்சி அதுக்கப்புறம் லட்டு எப்படி செய்யணும்னு நம்ம செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நாள் ஒவ்வொரு மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது, தனித்தனியாக போட்டு வறுக்கணும். லைட்டாக வந்து ரொம்ப கரு விடாமல் பார்த்து ஸ்மெல் வந்து லைட்டாக கொஞ்சம் நல்லா வந்ததுக்கு வர ஸ்டேஜில் எல்லா பொருட்களும் எல்லா பக்கமே நல்லா வறுக்கிற மாதிரி பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நிப்பாட்டிட்டு தனித்தனியாக ஒவ்வொன்றா வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் மில்லில் போய் அரைக்கணும். மிக்சியில் அரைச்சா கரெக்டாக பக்குவம் வராது, அதனால் ரைஸ் மில்லில் தான் போய் அரைக்கணும். வாங்க பார்ப்போம். நான் அது மாதிரி ஒவ்வொரு பொருளாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு மிஷினில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி லட்டு இதில் செஞ்சு காட்டுவேன். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து தனித்தனியாக ஒவ்வொன்றா வறுத்து இப்போ ஒரு சட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு ரைஸ் மில்லில் கொண்டு போய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம லட்டு செய்யணும். வாங்க பார்ப்போம். வறுத்து எடுத்தது எல்லாத்தையும் நான் மெஷினில் கொண்டு போய் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதில் ஒரே ஒரு பொருள் வந்து நான் சேர்க்க மறந்துட்டேன். அதாவது ஏலக்காய். ஏலக்காய் ஒரு 50 கிராம் வாங்கி நான் இப்போ வீட்டிலையே மிக்சியில் நல்லா கொஞ்சம் அரைச்சி அதோட கொஞ்சம் உப்பு, டேஸ்ட்டு எப்போயுமே இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கணுன்னா கொஞ்சம் உப்பு லைட்டாக கொஞ்சம் சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்து அரைச்சி கிண்டி வச்சுருக்கேன். அதில் அந்த பொருள் மட்டும் கொஞ்சம் மறந்துட்டேன். அதில் ஒரு 50 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதில் இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அளவு எடுத்தேன் மாவு. இப்போ 1.5 கிளாஸு நாட்டு சக்கரை, ஏற்கனவே ஒரு கிளாஸ் கலந்துட்டேன். இப்போ ஒரு அரை கிளாஸ் கலந்துருக்கேன். 1.5 கிளாஸ், அதாவது 3 கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நாட்டு சர்க்கரையை. இப்போ வந்து நெய் வந்து இதுக்கு வந்து சூடாக காய்ச்சி இதில் கலந்து அப்படியே சூட்டோட சூட்டாக இதை பிடிக்கணும். இதில் வாங்க பிடிச்சி காட்டுறேன். நெய் வந்து சுட வைக்கிறேன். நல்லா சூடான பதத்தில் வந்து இப்போ நான் ஒரு 1/4 கிலோ நெய் வாங்கினேன். அதில் இப்போ பாதி மட்டும் ஊற்றிருக்கேன். தேவைக்கு தகுந்தாப்புல நான் சூடு பண்ணி நான் அடுத்து கலந்துக்குவேன். ஏன்னா மொத்தமாக சூடேறிட்டுனா அதுக்கப்புறம் சூடாக பிடிக்கும்போது சூடு ஆறி போயிடும். அதனால் வேணுங்கிறதுக்கு தகுந்தாப்புல அப்பப்போ ஊற்றுங்கிறதுக்காக பாதி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா நெய் வந்து சூடேறிச்சு, லைட்டாக நல்லா ஆவி வருது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த சைஸுக்கு நீங்கள் நெய் ஊற்றி நல்லா மேலே பிரட்டணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா பிரட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்து நல்லா நசுக்கி பிரட்டிட்டு அப்புறம் ஷார்ப்பாக நல்லா இந்த மாதிரி உருட்டி அடுக்கி காய வச்சுட்டா நம்மளுக்கு சத்தான சுவையான நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தான இது லட்டு. சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்ம நவதானியங்களை சும்மா சாப்பிட்டா அவிச்சு கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதை வந்து இது மாதிரி வந்து நவதானியங்கள் சிறுதானியங்கள் அனைத்தும் எடுத்து நான் ஏற்கனவே அளவு சொன்ன அளவில் எடுத்து இது மாதிரி நீங்கள் வேணுங்கிறப்ப தீர தீர எடுத்து பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா மொத்தமாக மாவு அரைச்சி வச்சுட்டு பிள்ளைகளுக்கு வந்து நல்லா எல்லா பேத்துக்குமே, வயசானவங்க, சின்ன பசங்க எல்லா பேத்துக்குமே நம்மளுக்கு ஹெல்த்தான ஒரு உணவு இது. எல்லா பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே 3 கிளாஸ் மாவு எடுத்திருந்தேன். அப்புறம் அதில் வந்து 1.5 கிளாஸு நாட்டு சக்கரை கலந்தேன். அப்புறம் நெய் கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் எடுத்ததில் நான் 1/4 கிலோ வாங்கினதில் 200 மேலே வந்து சூடுபடுத்திட்டேன். அதனால் இன்னும் நான் மாவு ஒரு ரெண்டு கிளாஸ் மாவு கலந்தேன். மொத்தம் இது வரைக்கும் 5 கிளாஸ் மாவு, 2.5 கிளாஸ் நாட்டு சக்கரை கலந்தேன். நெய் வந்து ஒரு 220, அதாவது 200க்கும் மேலே கிராம் கணக்கு இது. அவ்வளவு நெய் வந்து சூடு பண்ணி உருண்டை போட்டேன். மொத்தம் எனக்கு 64 உருண்டை. இந்த சைஸ் உருண்டை பாருங்கள், இந்த சைஸ் உருண்டை 64 உருண்டை கிடச்சிருக்கு. நல்லா டேஸ்ட்டாக கிடச்சிச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.